வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, காலிலேருந்து மூணாவது வண்டி இப்போ கொடுக்குறோம் டெலிவரி. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். எந்த வண்டி வந்தால் நிற்கிறது இல்லைங்க. இப்போ வர வர வந்து ஆடு போடுறதோட சோல்டர் வீடியோ தான் நம்ம நிறைய போடுறோம். தப்பா நினச்சிக்காதீங்க. என்னை நம்பி நிறைய பேர் வந்துடுறாங்க டேரெக்டாகவே. இப்போ காலிலேருந்து வந்து அப்படிதான் இனோவாவும் போயிடுச்சு. இன்னொரு வண்டி இண்டிகாவும் ஒன்று ஆடு போடாமல் ஒன்று முடிச்சிட்டேன். இப்போ ஒரு இண்டிகா நாளைக்கு ஆடு வரப்போகுது, அது பாருங்க. இன்னொன்று பொபுல ஒன்று போட போகிறேன். எட்டிகாவும் நம்மள்ட்ட இருக்கு. இப்போ இருக்கிற வண்டிலாம் இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்கு, நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த புக்கு கொடுக்குறேன். வீடியோ போட்ட அன்னைக்கே, ஷாப் வீடியோ போட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சார் வந்து புக் பண்றாரு. திருவண்ணாமலை மாவட்டம் தான், கலசப்பாக்கத்துலேருந்து வராரு. ஆனால் வண்டி அன்னைக்கே அட்வான்ஸ் கட்டாரு. அட்வான்ஸ் கட்டி ரெண்டு நாள் கழிச்சு இதை எடுக்கிறாங்க. புக்கும் சாயம் கொடுக்குறேன். ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்றாரு. நிறைய முறை வந்திருக்காரு. வேகனார் தான் அவருக்கு ஒன்றுன்னு ஆசை. அதே மாதிரி ஹேர் பேக்கோட ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். நல்ல வண்டி, ரெண்டே ஓனர் தான். அதை புக் கொடுக்குறேன். அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க. இந்தாங்க.
Thanks.
பேசுங்க.
ரொம்ப நாள் வேகனார் பார்த்துருந்தேன், எங்கேயும் செட் ஆகலை. வண்டி பார்த்த உடனே பிடிச்சிச்சு. என் சார் வந்து நான் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், திருப்தியாக இருக்குதுங்க.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? ஏசி இருக்கு.
இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குதுங்க.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருக்குங்களா?
ஆ
சரி சார், சரிங்க சார். ரொம்ப பொறுப்பாக வச்சுங்க.
sir, thank you, thank you.
நன்றிங்க சார், நன்றி. வண்டி தெளிவாக இருக்குங்க, பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் இருந்தது. நைட்லேயே பாருங்கள் அதோட கிளாரிட்டி எப்படி தெரியுதுன்னு. நல்ல வண்டி அப்லோட் பண்ணது சொல்லிட்டு ஆயிடுச்சு. அதேமாரி ஹோண்டா மொபிலியோ நாளைக்கு ஆடு போட போகிறேன், அதுவும் பக்காவாக இருக்கும். வேறு வண்டிங்களும் போடுறேன். எல்லாமே தெளிவாக இருக்கிற வண்டிங்க தாங்க நம்மள்ட்ட வரும். தெளிவெல்லாம் நம்மள்ட்ட வராது, அதுவும் ஞாபகம் வச்சுங்க. இனோவா ஒன்று அப்டேட்டில் போட்டிருக்கேன், இருக்குது நம்மள்ட்ட. நாளைக்கு வீடியோ வந்துடும். எர்டிகா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இண்டிகா ஒன்று போட போகிறேன், அதுவும் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆவி ஆகட்டும் லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஆவி ஆகணும் லோ பட்ஜெட்டில் இருக்குது, மான்சா இருக்குது, டாடா ஜஸ்ட் இருக்குது, டிசைர் இருக்குது. பக்கா கண்டிஷனில் இருந்த வண்டிங்க. சேஸ் நம்ம தெளிவாக இருக்கான்னு கூட பார்த்து சொல்லிடுறேன் சார். MA3EWDE1S00564797 கரெக்டாக இருக்குங்களா சேஸ் நம்பரு? இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும் சார், அப்போ தான் நம்ம நிற்க வைப்போமே. வச்சுக்கோங்க சார், புக்கை பத்திரமா வச்சுக்கோங்க. சேஸ் நம்பர் கூட தெளிவாக இருக்குங்க. அதுவும் சொல்லி நானே சொல்லி காமிச்சிட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுத்துடணும். என்னை பொறுத்த வரைக்கும் தெளிவெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும். வண்டியிலேருந்து பொருள்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷன் இருக்கணும். இந்த உள்ள இன்டீரியர் கூட சூப்பராக இருந்துச்சு இந்த வண்டியில். ஒரு நீட் அண்ட் குவாலிட்டி, பக்கா கண்டிஷனுங்க. ஹேர் பேக் வண்டிங்க. இன்னொன்று ஹேர் பேக்கோட இருந்தது. நம்மளை நம்பி வரவங்களுக்கு நம்ம நல்ல பொருள் கொடுப்போம். இன்ஜின்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கிற வண்டி இது. சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நம்பி வாங்க, நல்லபடியாக எடுத்துன்னு போங்க. எடுத்துன்னு போகிறாங்க வண்டியை. வண்டி எடுக்கிறாங்க, பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். எப்போவுமே Bismillah கார்ஸ்ல நல்லா இருக்கும். இந்த லைட்லாம் பாருங்க, எல்லாமே பக்காவாக எரியுது. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. ஹேர் பேக்கோட ஒரு லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்தேன். நல்ல பொருள், எல்லா பக்கமும் நல்லா இருந்துச்சு வண்டி. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் Bismillah கார்ஸ்ல பெஸ்ட்டாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. எவ்வளோ லுக்காக இருக்கு பாருங்க. நம்பி வாங்க, நல்லபடியாக தரேன். இந்த மாதிரி வண்டிலாம் லட்சத்தில் ஒரு வண்டி தான் வருது. ஏன்னா என்கிட்ட நல்லா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருந்தால் தான் நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். தெளிவாக இருக்கணும், பக்கா கண்டிஷன் இருக்கும். லைட்டாக இருங்க சார், கிளச்சிலேருந்து முன்ன பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க வண்டி.